الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد مبارك وسلم عليه اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى برحمتك يا أرحم الراحمين يا الله كرب يلنا يني نعلا رندم مريم ولوم ترندم تريام ولوم بريندم சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல்வாயாக யல்லாய ரங்களை பெற்றெடுத்தார்களே எங்களது பெற்றோர்கள் அவர்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்தல்வாயாக யா யல்லாய ரம்மானியங்கள் உற்றார் உறவினர்கள் குடும்பத்தார்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்தல்வாயாக யாருல எங்கள் கல்வி எங்களுக்கு கல்விகளை போதிக்கக்கூடிய எங்களுடைய உஸ்தாதுமார்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல்வாயாக யெல்லா நாங்கள் பாவம் செய்யக்கூடிய பாவிகள் உன்னிடத்திலே பாவ தேடி வந்திருக்கின்றோம் ரப்பே வெறும் கைகளாக எங்களை விடாதே ரப்பே யாரெல்லாம் நாங்கள் செய்த பாவங்களின் காரணமாக எங்களை தண்டித்து விடாதே ரப்பே ரப்பே ரஹ்மானே உங்களுடைய தண்டனையை தாங்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு ஆற்றல் இல்லை ரப்பே எங்களால் தாங்க முடியாத ரப்பே எங்கள் பாவங்கள் அனைத்தையும் நீ மன்னி தல்வாயாக ரப்பே ரப்பே ரஹ்மானே அந்த கோடிய நரகத்தை விட்டு எங்களை பாதுகாத்து விடு ரப்பே ரப்பே ரஹ்மானே அடுத்த நிமிடத்திற்கு முன்னால் எங்கள் பாவம் அனைத்தையும் மன்னி தல்வாயாக ரப்பே ரப்பே ரஹ்மான எங்களுக்கு எப்பொழுது மௌத்து வரும் என்று தெரியவில்லை ரப்பே எங்களது பாவங்கள் எங்களது மௌத்திற்கு முன்னால் யாரெல்லாம் எங்களது மௌத்திற்கு முன்னால் எங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னி தல்வாயாக ரப்பே ரப்பே இத்தனை நாட்கள் நாங்கள் சொல் ரப்பே ஆனால் எங்களுக்கு அன்றியங்களுக்கு இத்தனை நாட்கள் நாங்கள் குளித்தோம் ரப்பே எங்களை குளிப்பாட்டப்படுவார் குளிப்பாட்டுவார்களே ரப்பே ரப்பேர் அம்மானே எங்களால் அன்று எந்த ஒரு நடிச்சலும்

Oh, Aí, yeah. hein? அப்படிப்பட்ட ஒரு நிம்மதி பெற்ற ஆன்மாக்களாக எங்களுடைய ஆன்மாக்களை ஆக்கி அல்வாயாக ரப்பே ரப்பே ரஹ்மானே கண்ணெட்டிய தூரம் வரை எங்களுடைய கபுர்களை விசாரமாக்கி அல்வாயாக ரப்பே ரப்பே ரஹ்மானே எங்களுடைய கபுர்களிலே சுமணத்துடைய நறுமணங்கள் வீசக்கூடிய பாக்கிய தருவாயாக ரப்பே எங்களுடைய முன்னோர்கள் எத்தனை நபர்கள் இதற்கு முன்னால் மரணமாகி விட்டார்களோ அவர்களுடைய கபுர்களை சொர்க்க பூஞ்சோலையாகவும் அவர்களுடைய கபுர்களை சொர்க்கத்துடைய நறுமணங்கள் வீசக்கூடிய கபுர்களாகவும் ஆக்கி அல்வாயாக ரப்பே ரப்பே ரஹ்மானே அந்த கபுர்களிலே ரப்பே எங்களுக்கு விசாலமான ஒரு நிம்மதியான தூக்கத்தை தந்தல்வாய் அது ரப்பே ரப்பே ரஹ்மானே மனுஷரிலே எந்திரிக்கும் தீபல் திரும்ப எழுப்பப்படும் நேரத்திலே எப்பெருமானா செல்லத்தான் செல்லம் அவர்களில் இருக்கக்கூடிய பாக்கி தருவாய் அது ரப்பே சுவாதி மீன்கள் ஆசி கீன்கள் கூட்டத்திலே எழுப்ப செய்வாய் அது ரப்பே ரப்பே ரஹ்மானே அந்த மனுஷருடைய ஒவ்வொருவரும் தன்னுடைய நஷ்டிற்காக தன்னுடைய நிலை என்று ஓடிக்கொண்டிருப்பார்கள் ரப்பே ஆனால் எப்பெருமானா செல்லத்தான்

நோயிகளுக்கு ஷிஃபாவை தந்தல் புரிவாய ரம்பே யா அல்லா எந்த ஒரு நோயும் நீ ஷிஃபா இல்லாமல் படைப்பதில்லை அவர்களுடைய நோய்கள் அனைத்திலும் ஷிஃபாவை தந்தல் புரிவாய ரம்பே யா அல்லா யார் யாரெல்லாம் எங்களிடத்திலே துவாவை கேட்க சொல்லி சொன்னார்களோ ரம்பே அவர்களுடைய ஹலாலான ஆஜத்துகள் அனைத்தும் நிறைவேற்றி தந்தல் புரிவாய ரம்பே ரம்பே ரஹ்மானே எங்களுடைய வாழ்விலே யா அல்லா

பூர்த்தி செய்து அது குறிவாயாக பொருட்டாலும் அவர்களின் அவர்களின் அவர்களுடைய பொருட்டாலும் யார்லா ஏற்று அது குறிவாயாக وصلى الله تعالى وسلم على خير خلقه ونور ألفه سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين